நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four News tamil.
வணக்கம். டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அரசு தலைமை மருத்துவமனையில் ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தாய்சேய் அறுவை சிகிச்சை கூடம் மற்றும் சிகிச்சைக்கு பின் கவனிப்பு பிரிவு திறப்பு விழா இன்று ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை பத்து முப்பது மணியளவில் காணொலி காட்சி மூலம் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு இ பெரியசாமி அவர்கள் மற்றும் மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திரு அர சக்கரபாணி அவர்கள், பழனி சட்டமன்ற உறுப்பினர் திரு செந்தில்குமார், மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சி சரவணன், பழனி டிஎஸ்பி தனஞ்சயன், தலைமை மருத்துவர் பி உதயகுமார், திருக்கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து, நகர்மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி, நகர்மன்ற துணைத் தலைவர் கந்தசாமி, நகர செயலாளர் வேலுமணி, மாவட்ட செய்தி தொடர்பாளர் ஜெகவீர பாண்டியன், மருத்துவமனை செவிலியர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள், தீயணைப்பு துறையினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் தமிழ் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் கே ஆசிக் அலி.